Hi friends, welcome to KVMs WORLD. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கிச்சடி எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான கிச்சடி, ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம இப்போ கிச்சடி பண்ணுறதுக்கு நான் 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பாசி பருப்புலேயும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பில் தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கழுவி நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் கிச்சடி பண்ணுறோமோ அதில் நான் ஒரு 3 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பருப்பு கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை வந்து நம்ம வேக வைக்கணும். நம்ம வச்சுருக்க தண்ணியில் அந்த பருப்பு நம்ம போட்டு அந்த பருப்பை வந்து கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். பாதி அளவு பருப்பு வெந்துடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இது கூட அரிசி ஆட் பண்ணணும். இல்லைன்னா பருப்பு வேகாமல் இருக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் பருப்பை கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடணும். இப்போது ஒரு 200 கிராம் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் நம்ம கழுவி கொண்டு வந்துக்கிடுவோம். இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த பாஸ்மதி ரைஸை நம்ம வேக வச்சுருக்க பருப்பு கூட நம்ம ஆட் பண்ணிடணும். இப்போ பருப்பும் அரிசியும் ரெண்டும் வந்து ஒன்றா இனிமேல் வேகணும். நல்ல ஓரளவுக்கு வேக வைக்கணும். அதனால் இனிமேல் நம்ம பருப்பையும் அரிசியும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். அந்த டைமில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம ஒரு 4 தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு அரிசி கூட போட்டு இதையும் நல்லா வேக வச்சுக்கிடணும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நம்ம இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லாவே வேக வைக்கணும். நல்லா குழு குழுன்னு நம்மளுக்கு இது வெந்துடணும். அப்போ தான் கிச்சடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வெந்துடணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ பாருங்கள், ஒன்றுமே அரிசி எதுவுமே முழுசாக தெரியலை. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்காங்க. அப்போ தான் கிச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தண்ணியும் இந்த அளவுக்கு இருக்கணும். நான் சொன்ன மாதிரி தண்ணியெலாம் வச்சுக்கோங்க. இப்போ கொத்தமல்லியில் தூவி இதை சைடில் நம்ம இறக்கி வச்சுக்கிடுவோம். இதை தால்சம் பண்ணணும். இப்போ கிச்சடி ரெடி ஆகிட்டு தால்சம் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். 4-5 வத்தல், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் நம்ம காயப்பொடி போடணும். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். சாம்பார் பொடியெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிச்சடியில் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இப்போ கிச்சடி ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாருமே அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இது வந்து வெறும் ஒரு ஊறுகாய் கூடயே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வேறு எதுவுமே சைட் டிஷ் கூட வேண்டாம். நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி முட்டை தொக்கு கூட தான் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியான கிச்சடி எப்படி பண்ணணும்னு சொல்லி தந்திருக்கேன் ஈஸியாக. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை subscribe பண்ணுங்கள். பாய்.